மோர்தேக்காய்க்கு தூக்கு மரத்தை செய்ய கத்தர் அனுமதித்தார் ஆனால் மோர்தேக்காயை தூக்கில போட கத்தர் அனுமதிக்கவில்லை யோசேப்பை குழியில தூக்கி போட கத்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த குழியை மூடி போட கத்தர் அனுமதிக்கவில்லை சாத்தான யோபுவை தொட கத்தர் அனுமதித்தார் ஆனால் ஜீவனை எடுக்க அனுமதிக்கவில்லை அக்னி சூளையில போட கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த அக்கினி அவர்களை பலன் செய்ய கர்த்தர் அனுமதிக்கவில்லை தானியலை சிங்க கபியில தூக்கி போட கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் சிங்கங்கள் அவனை பட்சிக்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை பேதுருவை தண்ணீரில் தாழ கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் தண்ணீரில் மூழ்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை அவள் கையிலே பாம்பு கடிக்க கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் பாம்பின் விஷம் ஏற கர்த்தர் அனுமதிக்கவில்லை சில காரியங்களை அனுமதித்ததை எண்ணி கத்தர் கைவிட்டு விட்டார் என்று எண்ணாது அனுமதிக்காத சில காரியங்கள் இருக்கிறது எனவே நாம் உயிரோடு இருக்கிறோம் சில காரியங்களை அனுமதித்தது உண்மை ஆனால் அதே நேரத்தில் அவர் அனுமதி காரியம் இருக்கிறது அதை தான் யோக கிட்ட சொன்னார் சமுத்திரம் எழுந்து வரும்போது அதை மணலினாலே எல்லையை போட்டவர் யார் இவ்வளவு பெரிய சமுத்திரத்துக்கு நான் ஒரு எல்லையை போட்டு இருப்பேன் என்றால் யோபுவே உன் வாழ்க்கையில சிலதை அனுமதித்தது உண்மை ஆனால் சில காரியம் அனுமதிக்காததுனால தான் இன்னைக்கு நீ சாட்சியா நிற்கிற எனக்கு ஜீவனை தந்தது அல்லாமல் எனக்கு தயம் பாராட்டினேன் உம்முடைய பராமரிப்பு நல்ல கைகளை சட்டி Download ShareChat.